Mahabalipuram த்தை ட்ராப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியல. பக்கத்தில் ரெண்டு வெஹிக்கிள் நின்றுச்சு. இந்த வண்டிக்காரவங்களும் அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் இருந்தார். ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க, தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைமும் கால் மணி நேரம் கொஞ்சம் நேரம் அவங்கள டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக வந்து ஸ்டார்ட்டே ஆகலை. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு மெக்கானிக் அவரை கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வந்து அவர் வந்து பேட்டரி வச்சு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வாங்கிட்டார். அவர் வந்து அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணார். க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் பேட்டரியை வச்சு பவர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உண்மையிலேயே வந்து தேவையில்லாமல் முந்நூறுரூவா போச்சுன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணுறது, ரொம்ப நேரமாக என்னன்னு தெரியல, போச்சு முந்நூறுரூவா.
ஒரு வழியாக வந்து அவங்களை பிக்கப் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே அந்த வண்டியை ரெடி பண்ணவங்களையும் போதும் போதும்னு ஆகிப்போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்து ஊபரில் தான் அடிச்சிச்சு. ஃபுல் டீட்டெயில் தெரில, நானே அவசரத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவங்களும் வாங்க ரெண்டாவது பேசிக்கிறோம் அமௌண்ட்டை பற்றின்ட்டாங்க.
போகிற வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வேறு கொஞ்சம் லோ ஆயிடுச்சு. ஸோ சிஎன்ஜியும் ஃபுல் பண்ணிடலான்ட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு சிஎன்ஜி ஃபுல் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. கஸ்டமர் சரின்னு சொல்லலாம் அந்த சிஎன்ஜி ஃபுல் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா பெட்ரோல் வேறு இல்லை, ரொம்ப கஷ்டமாயிருந்திருக்கும்.
கஸ்டமர் வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணிட்டோங்க. ட்ராப் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட ட்ராப்பிங் பாயிண்ட் ஏழு கிலோமீட்ரு. எனக்கு சிஎன்ஜி ட்ரை ஆகி போச்சு, அதுவும் ஏழு கிலோமீட்ரு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதே ஏழு கிலோமீட்டர் சிஎன்ஜி போகும். லாஸ்ட் பாயிண்ட் பெட்ரோலும் பிளிங்கிங் ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரில. அப்புறம் கஸ்டமர்கிட்ட கேட்டேன். அவர் ரெண்டாவது அவர் ஒன்றுமே சொல்ல, விடுங்க விடுங்க தலைவா பார்த்துக்கலாம் தலைவா, இதனால என்ன அப்படின்ட்டாரு. திரும்ப ஏழு கிலோமீட்டர் அங்கே போயிட்டு ரிட்டர்னு அவர் லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு போய் ட்ராப் பண்ணியாச்சு. ஆனால் அமௌண்ட் வந்து கனெக்ட் பண்ணதில் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள் நீங்களே, ஊபர் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கான்ட்டு. கஸ்டமர் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா தான் பே பண்ணாங்க. ஒரு முந்நூற்றம்பது, ஒரு எண்ணூற்றி நூறு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கஸ்டமர் எனக்கு பே பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இது கஸ்டமர் வந்து இவரை தப்பு சொல்ல முடியாது, அவர் கரெக்டாக தான் அமௌண்ட் போட்டு விட்டாரு. நமக்கு வந்து அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஓகே. ஆனால் எனக்கு வந்தது ஆயிரத்தி நூற்றம்பது. ஊபருக்கு கமிஷன் போனாலும் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் ரூபா ஓகே, பரவாயில்ல. இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்தால் கூட பரவாயில்ல. நான் எடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா சடான் கிடையாது, ஊபர் கோ தான். ஏன்னா ஊபர் சடான் வந்து இப்போ நம்ம ஊபர் கோவா தொடர்ந்து நம்ம எடுக்கிறதுனால சடான் வந்து நிறைய பேர் அடிக்கவே மாட்டேன்றாங்க. அது மீறி அடித்தாலுமே வந்து கஸ்டமரே சொல்கிறாங்க, ஏங்க நாங்கள் சடான் புக் பண்ணோம்னா அதை விட இதை விட நூறுரூவா அது கம்மியாக தாங்க காமிக்குது, இது நூறு நூறுரூவா கூட காமிக்குதுன்றாங்க. இதை நம்ம எங்கே போய் முட்டுறது எனக்கு ஒன்றும் புரியல. ஐயோ ஐயோ. ஓகேங்க, இப்போ நம்ம இங்கேருந்து அப்படியே ஒரகடம் எம்டிஎஸ்ட்டு போனோம். ஒரகடம் போயிட்டோம்னா அங்கேருந்து ஏதாவது ட்ரிப் எடுக்கலாம், பார்க்கலாம். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கண்டினியூவாக ஓட்டலாம் தான் இருக்கேன், பார்க்கலாம் எப்படின்ட்டு.
ஒரகடத்தில் தாங்க இருக்கோம்.
ஒரக்கடத்தில் தாங்க இருக்கோம். இங்கே ஒரு ட்ரிப்பு எடுத்தாச்சு. குரோம்பேட்டை தான் எடுத்திருக்கோம். குரோம்பேட்டில் அங்கேருந்து ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஏர்போர்ட்டில் ஒரு ட்ரிப்பு எடுக்கலாம். லாத்தெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் லாங்காக பார்த்து எடுக்கலாம் இந்த டைமிங்க்கு. ஓலா நல்ல ரேட்டு தான் வந்துச்சு. ஓகேங்க, ட்ராப் பண்ணிட்டு என்ன பேர் எப்படின்றத டீட்டெயிலாக நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஓலாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவே கேட்கல. ஏன்னா கிலோமீட்டருக்கு கரெக்டான அமௌண்ட்டு தான் ஓலாவில் காமிச்சிச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓலாவில் வந்து ப்ரைம் ப்ளஸ் வந்து எப்பயுமே ரேட்டு கூட தான் இருக்கும். இருபது ரூபாய்க்கு இருபது கிலோமீட்டருக்கே வந்து பார்த்தோம்னா ஆயிரம் ரூபா ரேட்டு போடுவோம் ஓலாவில் ப்ரைம் ப்ளஸில். அதுவும் ஓலாவில் நல்லாவே ஓட்டலாங்க. ஆனால் நான் தொடர்ந்து அதில் வந்து நான் இது வரைக்கும் எடுத்ததில்லை. இனிமேல் தொடர்ந்து எடுக்கணும் தான் இருக்கேன்.
முருகன் தான் முருகன் பாருங்க, nine six double zero three two four six zero one five.
ஸோ பார்க்கலாம் எப்படின்ட்டு. நம்ம குரோம்பேட்டையில் அவங்கள ட்ராப் பண்ணிட்டோம்.
அந்த முருகன் நேம் கீழே போட்டு பாருங்க.
ஸோ இங்கேருந்து நம்ம ஏர்போர்ட் போயிடலாம்.
ரைட் தான், கரெக்ட் தான், கரெக்ட்.